ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, 3 பல் பூண்டு, கொஞ்சமாக புதினா இலை, தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச புதினாவை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷமாக எண்ணெயிலேயே சிக்கனை நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 30 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 30 நிமிஷமாக சிக்கனு நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடிய சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான சிக்கன் வறுவலை நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.